கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமத்தின் தொடர்ச்சியாக இருபதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் மெல்லிய சத்தம் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் வானத்திலிருந்து உங்களோடே பேசினேன் என்று கண்டீர்கள். வானத்திலிருந்து உங்களோடே பேசினேன். பழைய ஏற்பாடு முழுவதும் மிக பெரும்பான்மையான நேரம் தேவன் மாம்ச காதுகள் கேட்கும்படியே பேசினார், மாம்ச கண்கள் பார்க்கும்படியே தரிசனமானார். காரணம், அவர்களுக்குள் இருந்த ஆவிக்குரிய மனிதனின் கண்களும் ஆவிக்குரிய காதுகளும் ஆதாமின் பாவத்தின் விளைவால் அடைக்கப்பட்டே இருந்தது. ஒருவேளை தேவன் அவர்கள் ஆவியில் பேசினாலும் அதை அவர்களால் உணரவோ கேட்கவோ முடியாது. அதனால்தான் தேவன் சொல்லுகிறார், நான் வானத்திலிருந்து உங்களோடே பேசினேன் என்றார். இது தேவனுக்கு மேன்மை எனினும் இஸ்ரவேலரின் பெருமை அல்ல, அது அவர்களின் பலவீனத்தையே காட்டுகிறது. நமக்கோ தேவன் நமது ஆவியிலே பேசுகிறார். காரணம், நமது உள்ளான மனிதன் மறுபிறப்பு அடைந்த ஆவி மனிதன், காதுகளும் கண்களும் திறக்கப்பட்ட ஆவி மனிதன். இதைதான் நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஏழிலே மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று. ஆகையால் தான் பிதாவாகிய தேவன் ஒவ்வொரு முறையும் இயேசு கிறிஸ்துவோடு இடைப்படும் போது ஆவியிலே தான் பேசினார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ வானத்திலிருந்து தேவன் பேசுவதையே அடையாளமாக கருதினர். ஆகையால் தான் இயேசு கிறிஸ்துவிடம் அவர்கள் வாதாடிய போது, மோசேயினுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவர் என்று அறியோம் என்றார்கள். ஆனால் தேவன் குமாரரோடு ஆவியிலே பேசினார். உங்களோடும் தினமும் அவர் ஆவியிலே தான் பேசுகிறார். யோவான் பனிரெண்டு இருபத்தி எட்டிலே ஒருமுறை பிதா வானத்திலிருந்து இயேசுவோடே பேசினாரே என்று கேட்கலாம். ஆனால் பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. யோவான் பனிரெண்டு முப்பதிலே அந்த சத்தத்திற்கு பின்பு இயேசு என்ன சொன்னார்? இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று என்று. எனக்கு வானத்திலிருந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவை உங்களுக்கு தான் என்றார். நாம் மறுபிறப்படைந்தவர்கள், நமக்கு வானத்திலிருந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையால் தேவன் நம்முடைய ஆவியிலே பேசுகிறார். மென்மையானவர்களுக்கு மெல்லிய சப்தமே போதுமானது, கடினமானவர்களுக்கே இடி போன்ற சத்தம் தேவை. இஸ்ரவேலர்கள் கடினமானவர்கள். ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.